அரசியலில் தனித்த இடம் பிடிக்கும் நாம் தமிழர் கட்சி, இதை குறித்துதான் இன்றைய காணொளியில் காணவிருக்கின்றோம். உலகெங்கும் பரவி வாழ்கின்ற தொல் தமிழ்குடி மக்களுக்கு தமிழ் தலைவனின் வணக்கங்கள். தமிழ்நாட்டு அரசியலில் தனக்கென்று ஒரு இடத்தை எப்பொழுதுமே வைத்து கொண்டிருப்பதுதான் நாம் தமிழர் கட்சி. பிற அரசியல் கட்சிகளெல்லாம் எந்த அளவிற்கு மக்களிடத்தில் தனக்கென்று ஒரு இடத்தை பதித்து வைத்திருக்கின்றது என்பது அனைவருக்கும் தெரிந்த ஒரு விடயம். ஆனால் நாம் தமிழர் கட்சி சற்று வித்தியாசமானது. காரணம், தொடங்கப்பட்ட 14 ஆண்டுகளிலேயே கிட்டத்தட்ட தமிழ்நாடு மக்கள் மனதில் முழுவதுமாக நிறைந்த ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருந்து வருகின்றது. எனவே தனக்கான இடத்தை தக்க வைப்பதில் நாம் தமிழர் கட்சி எப்பொழுதுமே உயர்ந்துதான் நிற்கின்றது. நாம் தமிழர் கட்சி என்ற ஒற்றை கட்சிதான் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் மிகப்பெரிய மாற்றங்களை எல்லாம் உருவாக்கியது. தமிழ்நாட்டு அரசியல் களத்தை நாம் தமிழர் கட்சிக்கு முன்பு, நாம் தமிழர் கட்சிக்கு பின்பு என்று இருவேறாக எளிதாக பிரித்து விடலாம். அந்த அளவிற்கு மிகப்பெரிய செயல்பாடுகளெல்லாம் நாம் தமிழர் கட்சியால் அது வந்த பிறகு, அதாவது 2009 ஈழப்போருக்கு பிறகு துவங்கப்பட்ட கட்சி இந்த நாம் தமிழர் கட்சி வந்த பிறகு நடந்தேறியது என்று கூறினால் அந்த வார்த்தை தகும். மேலும் செந்தமிழன் சீமான் தலைமையிலான இந்த கட்சி என்பது தமிழர்களை அடிப்படையாக, தமிழ் தேசியத்தை அடிப்படையாக கொண்ட கட்சியாக இருக்கின்றது. தமிழர்களுக்காக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருந்து வருகின்றது. மேலும் உலக அளவில் உள்ள தமிழர்களுடைய பார்வையும் உலக அளவில் உள்ள தமிழர்களுடைய ஆதரவும் பெற்ற ஒரு கட்சியாக நாம் தமிழர் கட்சி உருவெடுத்து நிற்கின்றது. எனவேதான் நாம் தமிழர் கட்சி என்பது எப்பொழுதுமே தனித்த அடையாளத்துடன் தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் கட்சிகளுக்கு மாற்றாக நாம் தமிழர் கட்சி என்று நிற்கின்றது. நாம் தமிழர் கட்சி வந்த பிறகுதான் தமிழ் தேசியத்தை மிகப்பெரிய அளவில் தமிழ்நாடு முழுவதும் கொண்டு போய் சேர்த்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையிலேயே மாபெரும் வாக்குகளையும் நாம் தமிழர் கட்சி பெற்றிருக்கின்றது. எந்த அளவிற்கு என்றால், அங்கீகரிக்கப்பட்ட மாநில கட்சியாக ஒரு கட்சி உருவெடுக்கும் அளவிற்கு வந்திருக்கிறது என்றால், அதுவும் காசு பணம் இல்லாமல், அரசியல் பின்புலம் இல்லாமல், வேறு எந்த ஒரு சக்தியையும் கொண்டும் இல்லாமல், வெறுமனே நாம் தமிழர் கட்சி, தமிழ் தேசியம், தமிழ், தமிழர், தமிழ்நாடு என்ற சிந்தனையை மட்டுமே விதைத்து இத்தனை லட்ச வாக்குகளை பெறுவதெல்லாம் மிகப்பெரிய ஒரு சிந்தனையும் மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமும் தான். எத்தனை விலை கொடுத்தாவது அதிகாரத்தை வாங்கிவிடலாம் என்று இருக்கக்கூடிய பிற கட்சிகளுக்கு நடுவே காசு பணம் கொடுக்காமல் மக்களை அணுகி உண்மையையும் நேர்மையையும் எடுத்துரைத்து, நாளைய தமிழ்நாட்டின் எதிர்காலத்தை எடுத்துரைத்து, நாளைய இளைஞர்களின் எதிர்காலத்தை எடுத்துரைத்து, கிட்டத்தட்ட தமிழ்நாட்டு மக்களை தன்வயப்படுத்தி தனக்கான இடத்தை அடைந்திருக்கின்றது நாம் தமிழர் கட்சி என்பதுதான் இந்த காணொலியின் மிக முக்கிய கருவாக இருக்கின்றது. நாம் தமிழர் கட்சி என்பது தனித்து விடப்பட்ட கட்சி அல்ல, மாறாக மக்கள் மனதில் தனித்துவமாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கின்றது. அதுவும் செந்தமிழன் சீமான் தலைமையிலான இந்த கட்சி மிகப்பெரிய அளவிற்கு வருகின்ற 2026 தேர்தலில் வெற்றியை பெறும் என்பது அனைவருடைய எதிர்பார்ப்பாக இருந்து வருகின்றது. எவ்வளவு கடுமையான கொடுமையான சூழ்நிலையிலும் கூட நாம் தமிழர் கட்சியை விட்டு அகராமல் தொடர்ச்சியாக நாம் தமிழர் கட்சியை கைப்பிடித்து சென்று கொண்டிருக்கின்றார் செந்தமிழன் சீமான்.
அதை விடுத்து ஒருபோதும் எனக்கு வேறு வேலை இல்லை, நிச்சயமாக இந்த கட்சியை வெற்றி பெற வைப்பது, மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்ப்பதுதான் என்னுடைய வேலை என்று மிகவும் திறன்பட மிகவும் நேர்த்தியாக இந்த கட்சியை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கின்றார் செந்தமிழன் சீமான். நிச்சயமாக வருகின்ற 2026 தேர்தலில் எதிர்பார்க்காத அளவிற்கு மாபெரும் வாக்குகளை வாங்கி சட்டமன்றத்திற்கு செல்வார்கள் நாம் தமிழர் கட்சியினர் என்பதில் எந்த மாற்று கருத்தும் யாருக்கும் இருக்க வேண்டாம். மிகவும் தெளிவானதொரு அரசியல் கட்சியாக இருக்கக்கூடிய நாம் தமிழர் கட்சி வெற்றி பெற வாழ்த்துக்களை கூறி மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். இலக்கு ஒன்றுதான், தமிழ் பேரினத்தின் விடுதலை. நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.